In Thiruvempavai verse three, the friends are trying to wake up yet another girl. Oh dear girl, you with your pearl-like charming smile generally get up early and speak in such sweet words with your heart soaked, praising the God as my Athan, nectar, ecstasy, et cetera. Why are you still sleeping today? Come, open your doors. The girl sleeping inside responded, saying, I have no prior experience in both bhakti and these kind of fasting. Whereas you all are the great followers and devotees for years. So, why do you have to point out my mistake in such harsh manner? Also, don't make it appear as a grave mistake by blowing it out of proportion. Hearing this, friends said, Oh no, do not mistake us. We all know your love towards God, and it is also absolutely pure and unadulterated. It is only such pure souls could sing in praise of Lord Shiva. That is the reason why we are hurrying you to get up and join us in singing the praise of Lord. This is the essence of Thiruvempavai verse three set to Rag Bilahari. Thiruvempavai பதிகம் மூன்றில் தோழிகள் மற்றுமொரு தோழியை எழுப்பச் சென்றனர். உறங்கும் தோழியை பார்த்து, முத்துப்பற்கள் தெரிய சிரித்து எங்களை மயக்குபவளே, நாங்கள் வருவதற்கு முன் நீயே எழுந்து தயாராக இருப்பாய் என்று நினைத்தோம். ஏனென்றால் நீ சிவனே உன் தலைவன் மற்றும் இனிமையானவன், இன்ப வடிவினன் என்றெல்லாம் தித்திக்க தித்திக்க உன் தலைவனாகிய சிவனை புகழ்ந்து பேசுபவளாயிற்றே. ஆனால் இன்றோ இவ்வளவு எழுப்பியும் எழ மறுக்கிறாய். கதவை திற என்று கூறுகிறார்கள். இதற்கு உறங்கிக் கொண்டிருந்த தோழியோ, ஏதோ தெரியாத்தனமாக தூங்கிவிட்டேன், அதற்காக என்னிடம் இத்துணை கடுமையாக பேச வேண்டுமா?
எனக்கு உங்களைப் போல் விரதம் இருந்து அனுபவம் இல்லை. பக்திக்கும் நான் புதியவள். ஆனால் நீங்களோ இறைவனிடம் பற்றுடைய பழமையான அடியவர்கள். எனது தவற்றை பெரிதுபடுத்துகிறீர்களே என வருத்தத்துடன் பதிலளித்தாள். இதை கேட்டதும் தோழியர்கள், அப்படியில்லை, எங்களை தவறாக எடுத்துக்கொள்ளாதே. இறைவன் மீது நீ வைத்துள்ள அன்பு தூய்மையானது, அது எங்களுக்கு தெரியும். தூய்மையான மனம் படைத்தவர்களால் தான் எம்பெருமான் சிவனை பாட முடியும். அதனால்தான் நீ சீக்கிரம் எழ வேண்டும் என்று அவசரப்படுத்துகின்றோம் என்பதே பிலஹரி ராகத்தில் அமைந்த மூன்றாம் பதிகத்தின் சாராம்சம். முத்தன வெண்ணகையாய் முள்வந்தெதிரெழுந்தன் அத்தன் ஆனந்தன் அமுதன் என்றுள்ளூரே. முத்தன வெண்ணகையாய் முள்வந்தெதிரெழுந்தன் அத்தன் ஆனந்தன் அமுதன் என்றள்ளூரே. தித்திக்க பேசுவாய் வல்து உள் கடை திறவாய், தித்திக்க பேசுவாய் வல்து உள் கடை திறவாய், தித்திக்க பேசுவாய் வல்து உள் கடை திறவாய். பத்துடையீரீஷல் பழகடீர் பாகுடையீர், பத்துடையீரீஷல் பழகடீர் பாகுடையீர். புத்தடியோம் புல்மை தீர் ஆ கொடால் பொல்லாதோ எத்தோ நின்னன்புடைமை எல்லோம் அறியோமோ. புத்தடியோம் புல்மைதே தாய் கொண்டால் பொல்லாதோ எத்தோ நின்னன்புடைமை எல்லாம் அறியோமோ. சித்தம் அழகிய பாடரோனோ சிவனை, சித்தம் அழகிய பாடரோ நௌ சிவனை, சித்தம் அழகிய பாடரோ நௌ சிவனை.
இத்தனையும் வேண்டும் எமக்கேலோரெம்பாவாய். இத்தனையும் வேண்டும் எமக்கேலோ ரெம்பாவாய் எம்பாவாய் ஆய்.